ஒரு பக்தர் தலையில் இருமுடி வைத்து நடந்தால் அது ஒரு பெட்டிதான் என்று நினைக்கலாம். ஆனால் இருமுடி என்பது சாதாரண பொருள் அல்ல. அது ஒவ்வொரு அடியையும் தியாகமாக மாற்றுகிறது. யாத்திரைக்கு முன்னால் ஒவ்வொரு பொருளும் அர்ப்பணிப்புடன் தயார் செய்யப்படுகிறது. ஒரு புறம் நெய் நிரப்பிய தேங்காய் மைனஸ் அகந்தையை நீக்கிய மனநிலை. மற்றொரு புறம் அரிசி, மஞ்சள், வெற்றிலை மைனஸ் ஒவ்வொன்றும் ஒரு வேண்டுகோள், ஒரு நம்பிக்கை. இருமுடியில் இரண்டு பகுதிகள் உள்ளன மைனஸ் முன்புறம் இறைவனுக்காக, பின்புறம் யாத்திரைக்கு தேவையானவை. இதுவே ஒரு பாடம் மைனஸ் முதலில் தர்மம், பிறகு தேவைகள். குரு இருமுடியை தலையில் வைத்த பிறகு அடியார் சுவாமி ஆவார். அது மரியாதையின் நிழலாகவே அவருடன் இருக்கும். பதினெட்டு படிகளை இருமுடி இல்லாமல் ஏற முடியாது. ஏனெனில் சமர்ப்பணமில்லாமல் உயரம் இல்லை. எப்போது ஒரு பக்தர் இருமுடியுடன் இருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அவரது ஆன்மாதான் அது என்று நினைவில் வையுங்கள்.